மாம்பழப்பட்டு ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாட்டம். விழுப்புரம் மாவட்டம் காணை ஒன்றியம் மாம்பழப்பட்டு ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளியில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாட்டம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சந்திரா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. சுதந்திர தின கொடியை ஊராட்சி மன்ற தலைவர் பழனியம்மாள் அவர்கள் ஏற்றினார். பின்பு சுதந்திர தின விழாவில் ஆசிரியர்களுடன் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு பள்ளிக்கு பெருமை சேர்த்தனர். விழாவில் பங்கு கொண்ட அனைவருக்கும் பள்ளியின் சார்பாக பாராட்டுகள் கூடிய நன்றிகள் தெரிவிக்கப்பட்டு நடைபெற்ற சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இறுதியில் சுதந்திர தின விழா கொண்டாடப்படும் நோக்கம் எடுத்துரைக்கப்பட்டு கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டு இறுதியாக ஆசிரியர் ராஜ பரிமலன் நன்றியுரை கூறினார். விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் ஆ தண்டபாணி, மாம்பழப்பட்டு.
மகாத்மா காந்தி. நீ என்ன சொல்லு? நான் தான் தேசத்தந்தை மகாத்மா காந்தி சொல்லு. மகாத்மா காந்தி.
Yeah.